சரி சரி, இப்பவுமே எடுத்துருவோமே, இப்பவுமே எடுத்துருவோம். சரி, பிரைஸ் காட். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுத்தப்படுவதாக. இந்த நல்ல மாலை வேளைக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். நம்முடைய ஆண்டவர் மிகவும் நம்மை நேசிக்கிறவர். நம்முடைய மன விருப்பங்களை அறிந்து நமக்கு நன்மை செய்கிற தேவன். நல்லா கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் ஒரு பாடலை பாடும் பொழுது அப்படியே நாம் நம்முடைய தேவனுக்கு காணிக்கையை செலுத்த போகிறோம். காணிக்கை கொடுத்த பிற்பாடு தொடர்ச்சியாக நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கலாம். பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு இந்த கடைசி கூட்டத்தில் உங்களோடு கூட பேசுவாராக. ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடலாம். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், ஆமென், மீதம் எடுக்க வைப்பார். இந்த பாடலை நாம் சேர்ந்து பாடி, ஓகே, ரைட். கர்த்தர் நல்லவர். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். 5 அப்பங்களை ஆயிரமாய் பெருகச் செய்தார். 5 அப்பங்களை ஆயிரமாய் பெருகச் செய்தார். 5000 ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார். இயேசு 5000 வயிறார உணவளித்தார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பொன்னோடும் பொருளோடும் புறப்படச் செய்தாரே. சொல்லுங்க, பொன்னோடும் ஆஹாஹ புறப்பட செய்தாரே, பலவீனம் இல்லாமலே பாதுகாத்து நடத்தினாரே. பலவீனம் ஆமென் பாதுகாத்து நடத்தினாரே. பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம், பாடி கொண்டாடுவோம். கை கொண்டு வந்திருக்கிறவங்க இன்னொரு முறை பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம், பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். காடைகள் வரவழைத்தார், மன்னாவல் உணவளித்தார். காடைகள் வரவழைத்தார், மன்னாவால் உணவளித்தார். கற்பாறையை பிளந்து ஓஹோ தண்ணீர்கள் ஓடச் செய்தார். கற்பாறைகள் பிளந்து தண்ணீர்கள் ஓடச் செய்தார். கோடி நன்றி சொல்லுவோம், பாடி கொண்டாடுவோம். சொல்லுங்க கோடி ஆஹா பாடி நன்றி சொல்லுவோம். thiruptjiyakki nadathiduvaar, தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். சொல்லுங்க ஆஹா எஸ், பிறருக்கு கொடுக்க வைப்பார். ஓஹோ thiruptjiyakki nadathiduvaar, தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். இன்னொரு முறை thiruptjiyakki nadathiduvaar. ஆஹா சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா திருப்தியாக்குகிறவர். ஆமென். ஆமா, நம்ம பசி ஆறுற வரைக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பார். நம்ப மாட்டீங்க போல இருக்கு. ஆமென். நம்ம பசி ஆறுற வரைக்கும் ஆமென் நமக்கு என்ன கொடுப்பாரு? ஆகாரம் கொடுக்கிறவர், அற்புதம் செய்கிறவர். ஒரு வழியில சொல்லுங்களேன். சரி, இவங்களுக்கு போதும் அப்படின்லாம் என்ன செய்ய மாட்டாரு, நிப்பாட்ட மாட்டார். நம்முடைய தேவைகள் எல்லாத்தையும் அணு அணுவா பார்த்து தோத்துறோம். இன்னைக்கு சாயங்காலம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆமாம், நம்முடைய தேவைகள், இந்த வார்த்தையை ஆண்டவர் எனக்கு சொன்னார். நான் ஆண்டவர் நன்றி சொன்னேன், நிறைய விஷயங்களுக்காக நன்றி சொன்னேன். அப்படி நன்றி சொல்லும்போது ஒரு காரியத்தை ஆண்டவர்கிட்ட நான் நன்றி சொன்னேன். ஆண்டவரே, என்னுடைய எல்லா காரியங்களையும் அணு அணுவாக பார்த்து பார்த்து அற்புதமாக நடத்துனீங்களே, நன்றிப்பா. பிள்ளைங்களை வளர்க்கும் போது அப்படி தான் வளர்த்துருப்போம் இல்லையா? எப்படி வளர்த்துருப்போம்?
நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன போட்டால் நல்லா இருக்கும்? தோத்துரும். நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்? எப்படி தலை சீவுனா நல்லா இருக்கும்? எப்படி பேண்ட் ஷர்ட் போட்டு எப்படி ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்? பார்த்துருக்குமா இல்லையா? நீங்களாம் ஒரு மாதிரியாவே இருக்கிறீங்களே. ஆமாம், தோத்துரும். ஆமாம், பார்த்துருப்போமா இல்லையா? பார்த்துருப்போம். ஆமாம், பிள்ளைங்களுக்கு நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு நம்ம என்ன செய்வோம்? முதல்ல ரசிப்போம் இல்லையா? முதல்ல ரசிப்போம். தோத்துறோம். நீங்கள் சாயங்காலம் என் பிள்ளை என் கூட என் மக, ஆமாம், இப்படி அவள் என் கூட இருந்ததே இல்லை. முதல் முறையாக அப்போ தான் என் கூட இருக்கிறா. தோத்துறோம். ஆமாம், அவள் எந்திரிச்சு தலையெல்லாம் சீவி முகம்லாம் கழுவி பவுடரெல்லாம் போட்டு ஒரு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து மாட்டிட்டு, ஆமாம் நான் பாரு நான் ரெடிப்பா அப்படின்னா. தோத்துறோம். என் மனைவி சொன்னா, அப்பா ரெடி ஆகிட்டாளா? அவள் ரெடி ஆகிட்டா. எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நான் மனசில் நினைச்சேன், இனிமேல் ஊழியத்துக்கு அவளை கூட கூட்டு போயிடலாம் போல இருக்கு. ஆமாம், தோத்துறோம். அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா. ஆனால் அவளை பார்த்த உடனேயும் என் மகளை அப்படி பார்த்தேன். தோத்துறோம். கீழே தலையிலேருந்து கால் வரைக்கும் என்ன செய்கிறேன், பார்க்குறேன். நமக்கு ஆண்டவர் இவ்வளோ அழகான ஒரு பிள்ளை என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்துருக்கிறாரு. நான் சொல்கிறேன் அப்படி. அப்போ தான் ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். மகளை பார்த்து அணு அணுவாக ரசிக்கிற ஒரு தகப்பனே மாம்சத்தில் இவ்வளவு ரசிக்கும் போது அந்த பரம தகப்பன் எவ்வளோ அழகாக ரசிப்பார். ஆமென். நம்ம தலைமுடியை ரசிக்கிறவர், நம்முடைய முகத்தை ரசிக்கிறவர், நம்ம தோற்றத்தை ரசிக்கிறவர். நம்ம எப்படி இருக்கிறோன்றதெல்லாம் மேட்ரே கிடையாது. ஆமாம், கருப்பாக இருக்கோமா, சிவப்பாக இருக்கிறோமா, வெள்ளையாக இருக்கிறோமா, காசோடு இருக்கிறோமா, காசு இல்லாமல் இருக்கிறோமா, வசதியோடு இருக்கிறோமா, வசதி இல்லாமல் இருக்கிறோமா, அவர் ஒன்னே ஒன்றை பார்ப்பார், உள்ளத்தை பார்ப்பார். என் பிள்ளையினுடைய உள்ளம். ஆமாம், எனக்கு பைபிளில் ஒரு வசனம் இருக்கு, ரொம்ப பிடிச்ச வார்த்தை. மார்க்கில் படித்து பார்த்தீங்கன்னா, ஆமென், இந்த ஜனத்துக்காக நான் பரிதவிக்கிறேன் அப்படின்வார். அப்பங்கள் இல்லாமல் பசியாக பட்டினியாக வனாந்தரத்தில் உட்கார்ந்துருக்கும் போது இந்த ஜனத்துக்காக நான் என்ன செய்கிறேன் சொல்லுங்க, பரிதவிக்கிறேன். ஐயா, இந்த வார்த்தையெல்லாம் அவ்வளோ சாதாரணமான வார்த்தை கிடையாது. தோத்துறோம். பரிதவிக்கிறேன், ஜனத்துக்காக பரிதவிக்கிறேன், என் பிள்ளைகளுக்காக என்ன செய்கிறேன், பரிதவிக்கிறேன். அப்பா, என் பிள்ளைங்க ரொம்ப நாளாக சாப்பிடாம 3 நாளாக உட்காந்து என் பிரசங்கத்தை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுக்கணுமாப்பா. தோத்துறோம். ஆமாம், அதில் சீசர்கள் 2 பேர் வேற சொல்லிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? இவ்வளோ பேருக்கு சாப்பாடு எங்கேருந்து கொடுக்குறது? தோத்துறோம். இவ்வளோ பேருக்கு சாப்பாடை எங்கேருந்து கொடுக்குறது? அது மனுஷ பார்வை. தோத்துறோம். ஆமாம், உங்கள்கிட்ட எவ்வளவு இருக்கு, என்ன இருக்கு? ஏழே ஏழு அப்பங்கள் தான் இருக்கு. எத்தனை இருக்கு? ஏழே ஏழு அப்பங்கள் தான் இருக்கு. தோத்துறோம். கொண்டு வாங்கப்பா, கொண்டு வாங்கப்பா, அந்த 7 போதும்பா. ஆமாம், 4000 பேர் புருஷர்கள் இருக்கிறாங்க, நான் உங்களுக்கு பிட்டு கொடுக்குறேன். இந்த 7 அப்பத்தை வாங்கி ஸ்தோத்திரம் பண்ணி என்ன செய்தாராம்? ஒரு அலையில சொல்லுங்களேன். நீங்களும் நானும் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவருடைய கரத்திலிருந்து பிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். உங்களுக்கு ஒன்று இல்லை அப்படின்னா உங்களுக்காக பரிதவிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு மட்டும் என்ன செஞ்சிடாதீங்க. எனக்கு யாருமே இல்லைப்பா, எனக்கு யாருமே இல்லை, எனக்காக விசாரிக்கிறதுக்கு, என்னை ஆதரிக்கிறதுக்கு, என் மேலே அன்பு செலுத்துறதுக்கு. ஆமாம், நான் ஊழியத்துக்கு வந்த புதுசில் தனியாக இருந்த காலகட்டம்.
நான் 25 வருஷமா முன்னேற ஊழியம் செய்கிறேன். எங்கள் அப்பா அம்மா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நல்ல சொத்து சுகம், மதுரையில் நல்ல வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குது. நான் இந்த 25 வருஷத்தில் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிடும்போது ஒரே ஒரு கண்டிஷன் தான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன். என்ன கண்டிஷன் தெரியுமா? நான் வேலையை விட்டுட்டு இருக்கேன், மேலையில் செஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னை வேலையை விட்டுட்டு ஊழியத்துக்கு வான்னு என்ன செய்றீங்க, கூப்பிடுறீங்க. நான் யார்கிட்டையும் போய் இப்படி என்ன செஞ்சிடக்கூடாது, யார்கிட்டையும் போய் இப்படி கையேந்திரவே கூடாது. 100 ரூபா இல்லை, சோறு இல்லை, சாப்பாடு இல்லை, ட்ரெஸ் இல்லை, எனக்கு ஊழியத்துக்கு தேவைகளுக்கு காசு இல்லை, ஏதாவது செய்யுங்க அப்படின்னு யார்கிட்டையும் போய் என்ன செஞ்சிடக்கூடாது, இப்படி கையேந்திரக்கூடாது. ஈவன் எங்கள் அப்பா அம்மாட்ட கூட போய் என்ன செஞ்சிடக்கூடாது, நின்றக்கூடாது. நாங்கள் 2 ஆண் பிள்ளைகள். என் தம்பி இறந்து போயிட்டார், நான் ஒரே பையன் தான் இப்போ இருக்கிறேன். தோத்துறோம். ஆமாம், நிறைய வசதி வாய்ப்பு சொத்து சுகம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு, ஒன்றும் குறைவெல்லாம் கிடையாது. தோத்துறோம். ஆமாம், இந்த 25 வருஷத்தில் ஒரு நாள் கூட பலிபீடத்திலிருந்து உண்மையை சொல்கிறேன், கர்த்தர் பார்க்குறாரு, எங்கள் அப்பா அம்மாட்ட போய் இப்படி நின்னதே கிடையாது. நான் சொல்கிறேன், எங்கள் அப்பா அம்மாட்ட மட்டும் இல்லை, உலகத்தில் யார்கிட்டையுமே போய் இப்படி நின்னதில்லை. ஆமென். என்னை அணு அணுவாய் ரசித்து ருசித்து எனக்கு ஆகாரம் கொடுக்கிறவர் என் ஆண்டவர் இயேசு. ஹல்லேலூயா. நான் சொல்றேன், எனக்கே உங்களுக்கு செய்யும் போது உங்களுக்கு செய்ய மாட்டாரா? செய்வாரா செய்ய மாட்டாரா? பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க திருப்தியா இருப்பீங்க. பக்கத்துல சொல்லுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. முதுக தட்டி சொல்லுங்க, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, குறைவே இருக்காது. ஒரு அலையில சொல்லுங்க ஹல்லேலூயா. காடைகள் வரவழைத்தார், மன்னாவால் உணவளித்தார். சொல்லுங்க, காடைகள் கேட்கல, இன்னொரு முறை, காடைகள் வரவழைத்தார், மன்னாவால் கற்பாறையை பிளந்து தண்ணீர்கள் ஓடச் செய்தார். என் வாழ்க்கையில கற்பாறையை பிளந்து ஓ தண்ணீர்கள் ஓடச் செய்தார். பாடி கொண்டாடுவோ, கோடி நன்றி சொல்லுவோ. சொல்லுங்க, கோடி நன்றி சொல்லுவோ. thiruptjiyakki nadathiduvaar, தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார் பலருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க, கேட்கல கேட்கல, இன்னும் சத்தமா. ஓஹோஹோ, ஆமா ஆமா, பாடி பாடி கொண்டாடுவோ, கோடி நன்றி சொல்லுவோ. பாடி கொண்டாடுவோ, கோடி நன்றி சொல்லுவோ. கம்பீர சத்தத்தோடு ஆரவார முழக்கத்தோடு, ஓ கம்பீர, ஆமென், ஆரவார முழக்கத்தோடு தெரிந்து கொண்ட தம் மக்களை தினமும் நடத்தி சென்றார். தெரிந்து கொண்ட தம் மக்களை ஓஹோஹோ தினமும்.
அல்லேலூயா.